தாயே
ஐயோ
தாயே
கண்ணே மகனே,
அது போட்டு கொடு.
மகனே மகனையும் தான் பிரிந்து நான் இந்த மண்ணுலகை ஆளலாமா?
என் சேனல்
ஐயோ ஐயோ தெய்வமே, ஐயோ மன்னா, என் ஆண்டவா சாமி,
இதில் ஒரு அப்லோடு பண்ணால் அதில் வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
பண்ணி தானே இருக்குது.
அதுலையா?
ஆ
இந்த பூவுலகில் ஆளலாமா?
அழுகாத அழுகாத தங்கா கமலக்கண்ணி, ஏன் அழுகிறாய்?
பண்ணி விட்டேன் பண்ணி விட்டேன். இது எவ்வளோ சேலரி இதில் வருது?
தாயே
இல்லை இல்லை, இப்போ தான் பக்கமாக ஒரு வருஷம் ஆகுது.
அம்மா, என் நல்லதற்கண் சிந்தனையாகி இத்தனை நாட்களாக
மகனே,
பூரா வருமா?
என் தந்தைமார்கள் இடத்திற்கு அவர்களுடைய கஷ்டத்தை போக்க, துன்பத்தை துயர் துடைக்க என்னை தேடி வந்திருக்கிறார்கள்.
அவ்வளோதான் வரும். எவ்வளோ பேர் பார்க்குறாங்க அதான். டேக்ஸ்லாம் பிடிக்கிறான்ல.
பாலைக்கு ஒரு குழந்தை போல் ஒரே ஒரு செல்வத்தை பெற்றெடுத்து கண்ணே,
பேங்க் டீட்டெயில்லாம் இப்போ தான் கொடுத்துக்குது. இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும்.
தாயே
உன்னை இந்த போர்க்களத்தை விட்டு என்னை பலி உன்னை பலி கொடுத்தா என்ன உயிர்ந்த மண்ணில் வாழுமா? ஐயோ தெய்வமே, வேணாண்டா.
கனவமாக
எப்போ அப்லோடு பண்ணுவீங்க?
ஆனால் தங்கா,
இன்னும் ரெண்டு நாடகம் இருக்குது, அது போட்டுட்டு தான் போகணும்.
அப்படிதான் இருந்தால் என்ன, செத்துட்டு போறான் என்ன, இன்னொரு பணியை பொத்துக்கிறது
ஆ என்ன சொன்னா?
ம்
என்ன நல்லா இருப்பியா?
இது கந்தன் கார்கோடன் அது ஒரு நாடகம்,
கருக்குட்டி பையா?
பேச்சுக்காரன் சொன்னான்.
இன்னொரு நாடகம் ரெண்டும் போட்டுட்டு தான் இதை போடணும்.
அப்படிலாம் சாக மாட்டான், பயந்துக்காத.
அண்ணா, அவனுக்கு அச்சு சிறு வயது அறியாத பருவம், கொஞ்சம் சிறு வயது குழந்தை பருவம்.
இன்னும் ஒரு வாரம் ஆகிடும்.
ஆ
எனக்கு இருப்பது ஒரே ஒரு மகன். அவனை விட்ட இந்த உலகத்தில் எனக்கு யாரும் கிடையாது. அன்பா அண்ணா,
அப்ப மகன் செத்தாலும் சாக சாக வேண்டாம், கணவர் மாறு அஞ்சு பேரும் சாகலாமா?
தாயே
வீரமா வீரவாள் கொடுத்து அனுப்பிச்சு வை.
தாயே மாமா
இதற்கு நான் என்ன பதில் உரைப்பதே
கடவுளுக்கா.
தம்பி, ஆபத்துக்கு உதவாத புள்ளியும்
தெரியவில்லையே.
ஆ சரி, உண்மைதான்.
அரு பசிக்கு உதவாத அன்னமும் தாகத்துக்கு உதவாத தண்ணீரும் தரித்திரம் அறியாத பெண்டிரும் குருமொழி கேட்காத சீடனும் உலகத்தில் இருந்து என்ன புண்ணியம்?
ஆ ஆமா. ஆ
புண்ணியம் இல்லை. அதாவது எட்டி பழுத்தால் என்ன, ஈனாதவன் வாழ்ந்தால் என்ன, குட்டி போட்ட நாய் குடங்குடமாய் பால் கறந்தால் என்ன புண்ணியம்?
ஆ உண்மைதான் கடவுளுக்கா. அப்படி சொல்லு.
அதே போல விதிபயன் தனிவில்லை வேண்ட அறிய மாட்டான், பெண் குமரி வாழ்க்கையை முனைவில்லா அரசியல் வாழ்வும் கரையில்லா ஏரியும் கதவில்லா வீடும் போன்றதாகும்.
ஆ ஆ உண்மைதான். ஆ சரி,
நடப்பது நடந்தே தீரும், நடக்காதது ஒருபோது நடக்காது.
உண்மைதான். ஆ
வராத துன்பத்தை வாவென்றாலும் வருவதில்லை, வந்திட்ட துன்பத்தை நொந்திட்டாலும் போவதில்லை.
இல்லை, போவதில்லை.
இது எல்லா விதியின் விளையாட்டு தாயே, விதியின் விளையாட்டு.
வேண்டாம் சாமி, இந்த தாயுடைய வார்த்தை கேள் சுவாமி. உன் காலை பிடித்து அழுவேன் நான்.
ஏ
வேண்டாம் ஐயா.
அஞ்சமே வேண்டாம் தாயே, அஞ்சமே வேண்டாம் தாயே, அரிநொடிதனிலே மிஞ்சிய துரியன் படைகளே நான் விஞ்சிய வாரேன் தாயே. பகவத்தனியே பஞ்சி வந்தாக வண்டி பதைக்கு உயிர் வாங்கி வாரேன். நான் சஞ்சலம் தீர்த்து வாரேன் தயாபரன் அருளு நாளே. போய் வாரி என் தாயே, உன் பொற்பாத சரணு என் அன்னையே.
ஐயோ தெய்வமே!
திருவனானி பெற்று வெற்றி பெற்று வாரேன் தாயே.
உண்மைதான் தங்கம். அழுகாத, அழுகாத, அழுகாத.
கண்ணாடி பட்டம் தந்தால் பெற்று வாரேன் தாயே. விட மாட்டேன், கண்டதோடு செய்திருவேன். வந்தால் விட மாட்டேன், பதைக்குயிர் வாங்கி வாரி போய் வாரி தாயே.
மகனே,
வீரவாள் கொடுத்து அனுப்பினார். நான் வெற்றி பெற்று வருகிறேன் தந்தையே.
மகனே, ஒரு வார்த்தை.
என்ன
உனக்கு ஏதாவது இந்த போர்க்களத்தில் விபரீதம் ஏற்பட்டால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன்.
தாயே, கவலை கொள்ளாதே,
பார்த்து பத்திரமாக சென்று வா.
வருகிறேன் தாயே.
உனக்கே வெற்றி மகனே,
ஆ
சென்று கொள்வா.
வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல்,
ஆ
ஹர ஹர மகாதேவா. வருகிறேன் தம்பி, போய் வருகிறேன்.
போய் வா. ஆ போய் வா,
வெற்றி உனக்கு.
ஆ போங்கய்யா.
நாங்க பாத்துக்கிறோம். போயிட்டு வாப்பா,
என்ன ஒரே வார்த்தை போங்கிறா எங்க சின்னம்மா.
போய் வா, வெற்றியும் உனக்கு, போய் வா.
ஆகட்டும்.
என் தந்தைமார்களாகிய பாண்டவர்கள் பாடி கூடாரத்தில் இருக்கும் போது இந்த இரவு நேரத்தில் காவலாக இந்த வீர கடோர்கஜன் காவல் வேலை பணிபுரிந்து வருகிறேன்.
என்னடா?
யார் வருவாரோ பார்க்கிறேன்.
என்னதான் அவசரமா நானும் வரேன். இப்பயே வரேன். கருப்பு.